Kanchana, my heart touch பண்ணிட்டாங்க my mummy.
என்னங்க அதுக்காக?
அதனால நான் போய் கல்யாணம் பண்ண வந்துடுறேன். ஏய், நேரு கையில் ஏற்ற முடியாது. ஏய், என்ன நினைச்ச? ஏய் காஞ்சு,
நான் உன்னைய நினைச்சுக்கிறேன், நீ என்ன விட்டு இன்னொருத்துக்கு எடுத்து தாலி கட்ட போறீ.
என் தெய்வம்.
இது நியாயமா?
ஏய் காஞ்சனா, திருமணம் மட்டும்தான் செய்வேன்.
இது அடுக்குமா? இது நீதியா?
அடுத்த நான் ஃபர்ஸ்ட் டைம். ஆமா, ஏன்னா நீ தான் என் தெய்வம். என்னம்மா செய்கிறீங்கெல்லாம்?
ஏந்திரிங்க.
காலையில அவங்க வீட்டுக்காரர் அந்த மாதிரி காலைல வீ சொல்லுங்க.
என்னங்க என்னங்க இங்க பாருங்க.
ஆ ஐயோ, ஆ ஆ ஆ ஐயோ, உன்னை நான் போய் மறக்க முடியுமா?
என்னங்க இத பாருங்க. என்ன மறந்துடுவீங்களா? இத பாருங்க, நீங்க சொன்ன பிரகாரம் நான் ஒத்துக்கிறேன். நீங்க அவ கழுத்துல தாலி மட்டும்தான் கட்டணும். அடுத்த நிமிஷமே என்கிட்ட வந்துடணும்.
தாலி கட்டி அடுத்த நொடியே இங்க தானே இருப்பேன்.
அப்படியா? சரி சரியா, அதை விடுங்க.
ஆமா, இங்கதான் சொர்க்கம், அது நரகம். ஆ ஆ ஏய் ஏய், எது லோனு?
ஏங்க லோன் வாங்கலான்னு இருக்கிறேன். இல்ல அது வாங்கணுங்க.
மகளிர் லோனா?
ஆமாங்க, அதுக்கு கையெழுத்து கேட்கறவங்க புருஷன் கையெழுத்து.
ஆ அப்படியா?
நான் ஒரு பத்திரம் கொடுக்குறேங்க, அதை கையெழுத்து போட்டு போ.
ஏய், உனக்கு என்ன ஒரு கையெழுத்து நாடி 1000 கையெழுத்து போடணும் செல்லம். லோனுக்கு நான் ஜாம் நிற்குவா?
ஆமாங்க,
நான் லோன் கையெழுத்து போட்டுமா?
ஆமா.
மகளிர் குழு தலைவியா?
ஆ, நான் இப்பயே போடுறேன் கையெழுத்து.
டேய் டாபரு, வாடா வாடா வாடா.
ஏன்னா லோனுக்கு கையெழுத்து போடணும். அப்படி போட்டா தான் புருஷன். ஏன்னா
வந்ததுலயே ஐ பீன்ஸ் கராடி தாண்டி ரொம்ப நேரம் ஜவு மெரிச்சு கிடக்குது.
காடி நான் தான்.
என்னடா என்ன பண்றது?
சீ. ஆ என்ன ரெடியா வச்சுக்கிறேன்.
பத்திரம் எடுத்துன்னு வாடா.
ஏய், யாரு
தெரியும்
மறுபடியும் திருப்பி கேட்டு.
இவர்? என்ன லோன் பேங்க் மேனேஜர் அவரு?
யாரு?
ஆமாங்க,
ஆமா ஆமா,
சார் சார் சார், நான் கேட்டு
தெரியலடா போதை.
சாங்ஷன் ஆயிடுச்சுங்க.
சார் லோனா சார், லோன் கொடுக்குறீங்களா?
லோன் சாங்ஷன் ஆயிடுச்சு. கையெழுத்து போட்டா முடிஞ்சுது. ஆ ஆமா, போட்டு தானே
ஒரு குவார்டர் விடக்கூடாதா சார்?
கொடுப்பாங்க கொடுப்பாங்க
கையெழுத்து போட்ட உடனே தருவோம்.
அப்படியா?
கொடுப்பாங்க கொடுப்பாங்க.
ஆ
அதுல நீ கவலைப்படாத, கொடுப்பாங்க.
அப்படியா? எங்க போன சொல்.
இருங்க, குடுறோம்.
ஆ,
போய் எழுத்து கொண்டு எடுத்துன்னு வாடா.
எங்க போன கையெழுத்து? எங்க எனக்கு இடம் தெரியாது. அப்படியே சொன்ன அப்படியே அழகா நச்சுன்னு போடுறேன்.
ஆ சரிங்க.
ஆமா.
என்ன கேட்டீங்கப்பா?
ஏய், எங்கடா பேனா?
ஓ ஆ யாரு என்ன கேக்குற?
எங்க பேனா? எங்கடா பேனா? ஆமா.
நான்
எங்கடா பையனா?
ஆர்மியில போயிட்டேன்.
ஏய் சரிங்க.
ஏய், எங்கடா பேனா?
ஏ ஆர்மி பஸ் ஸ்டாண்ட்ல, பழைய பஸ் ஸ்டாண்ட்ல
ஏய், எங்கடா பேனா?
டேய்
ரொம்ப அர்ஜென்ட் ஆச்சுன்னு ஆர்மி பழைய பஸ் ஸ்டாண்ட் தான் போனேன்.
இருங்க, நீங்க அமைதியா இருங்க, நீங்க அமைதியா இருங்க, நான் பேசுறேன், அமைதியா இருங்க. டேய் எழுதுகோள் எங்க?
என்ன எழுதுகோலா அப்படி கேட்கணும்? எங்கடா பேன, எங்கடா பேனா?
ஐயோ என்ன
ஏய் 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 ஏய், யாரா வாங்க? ஏய், அட பாய்.
எங்கம்மா போன கையெழுத்த கட்டுனா பேங்க் மேனேஜருக்கு தான் போக சொல்லிக்கிறாரா?
அங்கதான் கீழே போடணும்.
உன் ஜவுரினா கீழே போடு, இல்ல மேல போடு.
ஆமா.
ஏய், நான் எங்க தான் போகணும்?
ஆ சரி.
போ, கெட் அவுட்.
ஆ தெளிவாக்குறான்டா, தெளிவாக்குறான்டா ஆளு.
ஆ, ஆமா, என் பேர் என்ன?
ஆ சுந்தரமூர்த்தி.
என் பேரு
ஏய், ராமு.
ராமுவா?
ராமு.
ரா மீ ஆ
ரா மீ மு ராமி மு.
மூவா?
ஏய் ராமு.
ராமு.
ரெண்டே எழுத்தான்.
ரெண்டே எழுத்தாங்க.
ரைட்டு.
கையெழுத்த போட்டுட்டேன்.
உன் தலையெழுத்து மாறி போகுது.
தலையெழுத்தே மாறிடுச்சு.
என் செல்லத்து கூடாதுன்னா எப்பவுமே மாறிட்டு தான் இருக்கும்.
நீதான். ஆமா. என்னங்க, இருங்க இருங்க, வர இருங்க, வர இருங்க, வர இருங்க, வர இருங்க, வர இருங்க.
I am சரி. ஏய்
தூக்குடா அவனை.
எழுந்துருங்க.
I am சரி. நான் போய் கல்யாணத்தை முடிச்சிட்டு
ஆ,
ஆ ரைட்டு.
அடுத்த நாள் எங்க வந்துடுவேன்.
போயிட்டு வாங்க.
போயிட்டுமா?
வா போய் வா.
பாய்.
போக போக தெரியும்.
இந்த பூவில் வாசம் புரியும்.
அவன் போற பைத்தியக்காரன்.
நாங்கிறேன், நான் பாத்துக்கிறேன்.
ஆ, என்னத்துக்கு?
இந்த கூடக்கிறேன், நான் பாத்துக்கிறேன்.
டேய், ஒழுங்கா டாபர் வேலையை மட்டும் நீ பாரு.
என்ன நீ ஒழுங்கா செவடியா வேலையை மட்டும் பாரு.
என் வேலையை தான் நான் பாக்குறேன்.
என் வேலையை தான் நான் பாக்குறேன்.
என்னடா இந்த நியாயத்துக்கு சொல்லி பாரு.
முன்னாடி
பக்கத்துல பக்கத்துல கூட நான் ஆயிரம் தான் தேவடியாளா இருந்தாலும் அவனை மறைச்சு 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 நானு அவனுக்கு உண்மையான முன்னாடி போட்டுனுக்கிறேன்.
நீ கேட்டு பாரு. ஆமா.
என்ன விட்டு நூத்தி கட்டுல தாலி கட்ட போறான்னு அவ கழுத்துல தாலி கட்டினா நாடு நகரம் சொத்து சோகம் வீடு வாசல் எல்லாம் அவளுக்கு தான் போய் சேரும்.
நியாயமா? நம்ம நிலைமை என்ன ஆச்சு? லோன் சாங்ஷன் ஆகிட்டு கையெழுத்து வாங்கிட்டோம்.
ஆமா, அது என்ன பத்திரம் அவனுக்கு தெரியுமா?
தெரியுமா?
உனக்கு தான் தெரியும்.
ஆமா.
நீ ஒண்ணு சாட்சி போடு, சாட்சி போடு.
ஐயோ
போடு.
ஏய் ஜோடியா, நீ தானே சாட்சி போட சொன்ன.
வாங்கிட்டு போவா. சாட்சி போடுனா சாட்சி கையெழுத்து போடுறேன்.
சாட்சி கையெழுத்தா? அப்படி சொல்ல வேண்டியதானே. சாட்சி போடு, சாட்சி போடுனா.
சாகிறேன்.
Excuse me, pen please. Pen use பண்றது இல்லையா? வேணாம் வேணாம். மையாயிச்சா? காலி இப்பெல்லாம் ஏன் வச்சுட்டு
அவர் கண் மட்டும்.
வச்சுக்க, நான் கொடுறேம்மா. ஆமா.
கொடு, பத்திரமா எடுத்து போய் பீரோல வைடா.
எங்க வைக்கா? பீரோல மேல வைக்கா, கீழே வைக்கலாம்.
மேல வை.
மேல வச்சா இழுத்து முடும்.
சரி, கீழே வை.
கீழே வச்சா செல்லு வச்சிடும்.
என் நடுப்புற துணி அடுக்கி வச்சுக்கிறேன்.
அப்ப நான் துணி தூக்கிட்டு வைக்கிறேன்.
ஏய், சரிப்பா வாங்கிக்கலாம்.
என்ன துணிலாம் துணிலாம் எடுத்து மேல கீழே வைக்கிறேன்.
மூஞ்சி பத்தியா நல்லா. டேய், இவன் போனா போடுறான்.
ஆமா.
என் வீட்டுக்காரன் ஒருத்தங்காரன், அவன் எங்க தாங்கிறான்.
அவன் என்னத்துக்கு பொண்டாட்டி?
சரி வா போடா, எப்போ வரணும் வரட்டும்.
ஓஹோ.